Pakistan படைகள் தாலிபான் படைகளிடம் அடுத்தடுத்து சரண்டராக தொடங்கியுள்ளது. தாலிபான் படைகள் தொடர்ந்து நடத்தி வரும் தாக்குதல்கள் காரணமாக pakistan படைகள் தாலிபான்களிடம் சரணடைந்து வருவதாக செய்திகள் வெளியாகிக் கொண்டுள்ளது. அதிலும் சில இடங்களில் தாலிபான் படைகள் வருவது தெரிந்து pakistan ராணுவம் அந்த பகுதிகளில் உள்ள ராணுவ தளங்களை மூடிவிட்டு அங்கிருந்து முன்கூட்டியே வெளியேறுவதாகவும் தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கிறது. கைபர் பக்துன்வாவின் பஜூர் மாவட்டத்தில் உள்ள சலர்சாய் பகுதியில் இருக்கும் pakistan ராணுவ தளத்தை தாலிபான் கைப்பற்றியுள்ளது. தெஹ்ரி இ தாலிபான் pakistan படையினர் மூலம் பாகிஸ்தானின் இந்த ராணுவ தளம் கைப்பற்றப்பட்டுள்ளது. டிசம்பர் 30, 2024 அன்று காலை பாகிஸ்தானின் ராணுவ தளத்தை கைப்பற்றியதாக TTP கூறியுள்ளது. இந்த பகுதியில் pakistan பாதுகாப்பு படையினரை குறிவைத்து தாலிபான் படையினர் களமிறக்கப்பட்டதாகவும் அந்த தாக்குதலில்தான் தாலிபான்கள் வென்றதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தற்போது சங்கிலி தொடர் போல மற்ற பகுதிகளிலும் பரவ ஆரம்பித்திருக்கிறது. தாலிபான்கள் pakistan ராணுவ தளத்தை ஆக்கிரமித்துள்ள வீடியோவும் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. இந்த ராணுவ தளம் சிறிது காலத்திற்கு முன்பு காலி செய்யப்பட்டுவிட்டதாகவும் அங்கு ராணுவ வீரர்கள் யாரும் நிறுத்தப்படவில்லை என்றும் pakistan சமாளித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அங்கே pakistan ராணுவ வீரர்கள் தாலிபான்களிடம் சரணடைந்த வீடியோக்கள் இணையதளத்தில் ட்ரெண்டாகியுள்ளது. தாலிபான்களின் இந்த வெற்றி காரணமாக afghanistan எல்லையில் உள்ள பல்வேறு ராணுவ தளங்களையும் pakistan காலி செய்து வருகிறது. தெஹ்ரி இ தாலிபான் pakistan TTP 2007 உருவாக்கப்பட்டது. பல்வேறு கடுமையான சன்னி இஸ்லாமிய குழுக்களின் அமைப்பாக இது உருவாக்கப்பட்டு வந்தது. பாகிஸ்தானில் தனித்தனியாக செயல்பட்டு வந்த பழங்குடி போராளி குழுக்கள் எல்லாம் இணைந்து இந்த அமைப்பை உருவாக்கியது. மறைந்த பைதுல்லா மஹ்மூத் தலைமையில் உருவாக்கப்பட்டது. TTP Afghanistan மற்றும் pakistan எல்லையில் தற்போது மிகப்பெரிய போராளி குழுவாகவே செயல்பட்டு வருகிறது. TTPயில் 30,000 முதல் 35,000 உறுப்பினர்கள் உள்ளனர். ஐக்கிய நாடுகள் சபையின் கூற்றுப்படி பாகிஸ்தானில் தாலிபான் ஆட்சியை நிறுவ வேண்டும். தற்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை தூக்கி எறிவதுதான் இந்த அமைப்பின் குறிக்கோள். அதற்காக pakistan இராணுவத்தை நேரடியாக தாக்கி அரசியல்வாதிகளை கொன்று பாகிஸ்தானை சீர்குலைக்கும் பணியே TTPயின் முக்கிய குறிக்கோளாக இருக்கிறது. பல தற்கொலை குண்டுவெடிப்புகள் மற்றும் தாக்குதலை இந்த அமைப்பு பாகிஸ்தானில் நடத்தியுள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் ஆப்கானிஸ்தானில் உள்ள TTP Taliban மையங்கள் தளவாடங்களில் திடீரென pakistan தாக்குதல் நடத்தியது. pakistan உள்ளே தாலிபான் ஆதரவு எதிர்ப்பு குழுக்கள் உள்ளன. கடந்த மார்ச் மாதம் ஏற்கனவே தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் மீண்டும் இப்போது நடத்தப்பட்ட ஏர் ஸ்ட்ரைக் தாக்குதலால் இரண்டு நாடுகளிடையே போர் மூளக்கூடிய ஒரு சூழல் எழுந்திருக்கிறது. ஆப்கானிஸ்தானில் உள்ளது போலவே பாகிஸ்தானில் தாலிபான் அமைப்பு உள்ளது. இந்த தாலிபான் அமைப்பின் ரகசிய தங்கும் இடங்கள், தளவாடங்கள் ஆப்கானிஸ்தானில் உள்ளன. தெஹ்ரி இ தாலிபான் pakistan என்று pakistan தாலிபான்கள் அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் ஆப்கானிஸ்தானில் தங்கி pakistan மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்தப்படுவது வழக்கம். ஆப்கானிஸ்தானில் உள்ள சில பயங்கரவாத அமைப்புகளுக்கும் இவர்களுக்கும் ஆகாது. pakistan இராணுவத்தினருக்கும் இவர்களுக்கும் மோதல் உள்ளது.
pakistan இல் தெஹ்ரீ தாலிபான் pakistan அமைப்பு தாக்குதல் நடத்துவதாக அவ்வப்போது புகார்கள் வைக்கப்பட்டு வருகின்றன. இப்படிப்பட்ட நிலையில்தான் தெஹ்ரீ தாலிபான் pakistan அமைப்பு மீது pakistan தாக்குதல் நடத்தியுள்ளது.